Chennai Speed News.
Chennai Koyambedu பகுதியில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஆலயத்தில் தேசிய தலைவர் தேவர் பெருமகன் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளதை தொடர்ந்து இயக்குனர் ஆர். அரவிந்த்ராஜ், தேசிய தலைவர் தேவர் பெருமகன் திரைப்பட கதாநாயகர் பஷீர் மற்றும் தயாரிப்பாளர் SSR Sathya திரைப்பட குழுவினர் மரியாதை செலுத்தினர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கதாநாயகன் பஷீர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். மேலும் தேவர் அவர்கள் வேடத்தில் நடிப்பதற்கு நான் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இப்படத்திற்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டே உள்ள நிலையில் புரட்சி கலைஞர் இருந்திருந்தால் இந்த படம் இதைவிட மிகப்பெரிய வெற்றியை பெற்று இருக்கும் என்று கூறினார். அனைத்து பிரச்சனைகளையும் புரட்சி கலைஞர் அவர்கள் சரி செய்து இருப்பார் என்றும் அவர் கூறினார். அதன் பின்னர் பேசிய இயக்குனர் ஆர். அரவிந்த்ராஜ் அவர்கள் கூறுகையில், எனது சினிமா துறையில் குருநாதர் என்றால் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மட்டுமே. அவர் ஆரம்பித்து வைத்த சினிமா வாழ்க்கை இன்று மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்துள்ளது. சினிமாவில் வளர்ச்சி என்றால் அது புரட்சி கலைஞர் மூலம்தான். தேவர் பெருமகனும் புரட்சி கலைஞரும் ஒருவரே. சாதி மதங்களை கடந்து இல்லாதவருக்கு உதவி செய்திடும் குணம் கொண்ட இருவரும் ஒருவரே. மனிதனாக இருந்து கடவுளாக வழிபடுவது எனக்கு தெரிந்து தேவர் மட்டுமே, புரட்சி கலைஞர் மட்டுமே என்றும் அவர் கூறினார். படத்தில் நடித்த கதாநாயகன் முஸ்லிமாக பிறந்து தேவராக நடித்துள்ளது மதங்களை கடந்து அனைவரும் ஒன்று என்று குறிக்கோளுக்கு எடுத்துக்காட்டாகவும் என்றும் அவர்கள் கூறினர்.
என்னுடைய திரைப்படம் கடந்த தேவர் ஜெயந்தி அன்று தமிழகம் முழுவதும் திரையில் தோன்றுச்சு. இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்கும்னு சொல்லி நாங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கவே இல்லை. தமிழகம் முழுவதும் மாபெரும் வரவேற்பை இந்த படம் பெற்றிருக்கு, மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த வெற்றியை வந்து நாங்கள் எங்கே போய் சொல்லணும்னு ஆசைப்படும் போது எங்களுடைய இயக்குனர் என் அருமை அண்ணன் ஊமை விழிகள் படத்தினுடைய இயக்குனர் ஆர். அரவிந்தராஜ் அவர்கள் என்னுடைய குருநாதராக இருக்கக்கூடிய கேப்டன் கிட்ட தான் போய் முதல்ல சொல்லணும்னு விரும்பினார். அதனால தான் இங்கே வந்து கேப்டனை பார்த்து அவருடைய இந்த கோயிலில் வந்து அவருக்கு மாலை அணிவித்து எங்களுடைய நன்றியை தெரிவித்தோம். அந்நியாரையும் பார்த்து எங்களுடைய வெற்றியை அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அந்நியார் விரைவில் திரைப்படம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் இங்கே எதுக்கு வந்தோன்னா, இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து அனாதையாக இருக்குது. தமிழ் சினிமாவில் வந்து யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் இந்த படத்தை நாங்கள் எடுத்து வெளியிடும்போது SSR picture Sathya நிறுவனத்தின் மூலம் வெளியிடும்போது இந்த படத்துக்கு 14 தடைகள் போட்டாங்க தமிழகம் முழுவதும். இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து தேவருடைய ஆசையுடன் இந்த தடைகளை எல்லாம் நாங்கள் தகர்த்திருந்தோம். பட் கேப்டன் இருந்திருந்தால் இந்த தடைகளை எல்லாம் கேப்டன் காதுக்கு கொண்டு ஒரு ஃபோனில் கேப்டன்கிட்ட நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாலே இந்த தடைகளெல்லாம் ஒரு நிமிஷத்தில் நீக்கியிருப்பாருன்னு சொன்னாங்க. தமிழ் சினிமா இன்றைக்கி அனாதையாக இருக்குது கேப்டன் இல்லாததுனால. தமிழ் சினிமா கொடிகட்டி பறந்த ஒரு காலம் கேப்டன் இருக்கிறப்ப நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி அனாதைகளாக இருக்கிறதுன்றது ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆனால் கேப்டன் எங்களுடன் தான் இருப்பார். நிச்சயமாக இந்த படம் வெற்றிக்கு எங்கள் முதல் முதல்ல இந்த படத்தினுடைய டைட்டிலே பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றின்னு தான் எங்கள் டைரக்டர் போட்டிருப்பார். அந்த பேருக்கு கைத்தட்டல் ஸ்டார்ட் ஆகும். இந்த படம் முழுவதும் கைத்தட்டல் ஸ்டார்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் படம் முடிகிற வரலும். இந்த புகழ் அனைத்தும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் தான் போய் சேரும். உங்கள் பத்திரிகையாளர்களுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, இது மாதிரி படங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணி இன்னும் மேலும் மேலும் இந்த படத்தினுடைய வெற்றி கூடணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் சிலையாகட்டும், எங்கள் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவனார் சிலையாகட்டும், கம்பி வலைக்குள்ளே வச்சுருக்காங்க. அது வந்து உண்மையிலே வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. எதுக்கு இவங்களை அடைச்சி வைக்கணும் அப்படின்னு நான் இந்த படத்துலையும் அந்த கருத்தை தான் வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். அதாவது ஜாதிங்கிறது இன்றைய வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு தேவையில்லை, இளைய சமுதாயத்திற்கு தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி எவ்வளவு காதல் திருமணங்கள் நடைபெறுது, எவ்வளோ ஒற்றுமையாக எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்த வகையிலையுமே வந்து அழிக்க முடியாது அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவனார் மேலே ஒரு களங்கத்தை கொண்டுட்டு வரணும்னா எந்த தீயாலும் இந்த தீயை எரிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு ஜாதின்ற ஜாதி தீயால் வந்து அவரை ஜாதியவாதின்ற முத்திரை குத்துனாங்க. இந்த படத்தினுடைய முழு இதுவே அதுதான். அதாவது ஜாதியவாதி என்று அவர் முத்திரை குத்தப்பட்டவர், ஜாதியவாதி அல்ல. இன்னும் உண்மையே சொல்லணும்னா அவர் ஜாதிக்காக அவர் எதையுமே செஞ்சவர் இல்லை. அதே மாதிரி தான் அண்ணல் அம்பேத்கர். அவர் இருந்த காலத்தில் இருந்த அந்த தீண்டாமை அப்படிங்கிறது அவர் இருந்த காலத்தில் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருந்தபோது அதற்காக பல போராட்டங்கள் நடத்தினார். அந்த குளத்துல போய் தண்ணியை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது போய் போல்டாக வந்து அந்த குளத்துல இறங்கி தண்ணியை குடிக்க செஞ்சார். காலகட்டங்கள் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வரதுனால ஜாதிங்கிறது இன்னைய பொறுத்த வரைக்கும் யாருக்குமே தேவையில்லை. ஆனால் ஜாதியை வைத்துக்கொண்டு சிலர் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்காங்க. அது இந்த படத்திலே சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன குழந்தை கேட்கும், ஏன் ஏன் வேற ஜாதியில் பிறந்தா அம்மாவை போய் பார்க்கக்கூடாதான்னு. அதுக்கு தேவரையா சொல்லுவாங்க, அம்மா அப்படி சொல்லலை, நாம தான் வந்து நீ அந்த ஜாதி நான் இந்த ஜாதின்னு பிரித்து வச்சுருக்கோன்னு. ஜாதி தேவையில்லை, தேவையானவர்கள் யார், அதனால் அவங்க எப்படி பிழப்பு நடத்திட்டு இருக்காங்கங்கிறது நம்ம படத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும்.
சார், நிறைய இப்போ சத்தியெல்லாம் இருக்கிறாரு. அவருக்கு நீங்கள் ஒரு அட்வைஸ் ஏதாவது சொல்ல.